மசாலா போடுவேன். அவசரப்பட்டு டோப் மேல கையை வச்சுட்டேனே கரகம். ஏய் தூக்கி டேய் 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 முந்நூற்றம்பது ரூபாடா. இப்படித்தான் முந்தா நாள் நடந்த விஷயம் தெரியுமா?
வேடாங்க போட்ட.
முந்தா நாள் இந்த டோப்பை போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தேன். அர்ஜுனா கதையை கேளுங்க.
சொல்லியா?
மழை வந்துருச்சு.
ஆ
பப்புன்னு டான்ஸ் முடிகிறதுக்குள்ள மழை வரவும் நாடகத்தை நிறுத்தலான கண்டிஷனில் ஊருக்காரங்க வந்துட்டாங்க.
சரி.
பாதிரி வெட்டிலையா?
அங்கே நடந்த விஷயம் இந்த டோப்பை நான் துணிமலையெல்லாம் கழட்டி போட்டவேன், டோப்பை கரெக்டாக மறந்துட்டேன்.
ஆ
உள்ளே உட்காந்தே இருந்தேன்.
ஆ சரி.
ஒரு அப்பத்தா வந்துச்சு. நான் நடந்துக்கிட்டே வரவும் அப்பத்தா இங்கே வா அப்பத்தா இப்படி உட்கார அப்படின்னு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு என்னை கேட்டுச்சு மீது, யா தம்பி துண்டு கொண்டுட்டு வந்தியா இல்லையானுச்சு.
ம் ஆ ஆ
ஏன் அப்பத்தா அப்படி கேட்குறீங்கன்னு.
சரி.
துண்டு வச்சிருக்கியா இல்லையானுச்சு.
ஆ
நான் துண்டு வச்சிருக்கிறேன் அப்பத்தானே.
சரி
சரி சரி, நனைஞ்சு தலை பூரா வீணாக போயிரு, சளி பிடிச்சிக்கும் தலையை துவட்டுனுச்சு.
ஆ
எந்த தலையை இந்த டோப்பு மினு மினுன்னு இருக்கவும் நான் அணைஞ்சிட்டேன்னு நினச்சிச்சு.
சரி. ஆ
நான் தோட்டலாம் தோட்டலான்னு நான் எனக்கு தானே தெரியும் டோப்புன்னு.
அதானே.
தோட்டலாம் தோட்டலான்னு நான் அட சளி பிடிச்சிக்க போகுது தோட்டு தம்பின்னு அது துண்டு எடுத்து கொடுத்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ உனக்கு என்ன ஆசைன்னு தலையை தோட்டுனுச்சு. நீ ரொம்ப கஷ்டப்படாத, தலையை தோட்டணும் அவ்வளோதானே. இந்த தோட்டிக்கன்னு லவக்குன்னு கழட்டி கையில் கொடுத்தேன்.
சரி.
ஒட்டு மாசுரா இழுவையை பார்க்கணும்.
ஆயா ஆயா.
ஐயே நல்லா அழகா இருந்துச்சு, ஒட்டு மாசுரா அப்படிங்கிறது திரும்பவும்.
மாமா நீ ஏன் அப்படி சொல்ற? இங்க பாரு நீ.
நீதானா? அட கிரகத்தை பேய் தான் வந்துருச்சோன்னு பயந்துட்டேன்டா கரகம். ஓய் நீ அங்கிட்டு போய் பேய் சட சடனா அதை சொன்னேன். அருமையான முறையில் ஒரு நாடகத்திற்கு இப்படித்தான் ஒளி ஒளி அமைக்க வேண்டும் என்று சிறந்த முறையில் ஒளி அண்ட் ஒளி அமைத்து கொடுத்து குமார் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் மற்றும் அதில் விடிய வரையிலும் கண்ணுங்கருத்துமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆபரேட்டர் அவர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நோட்டீஸ் உபயதாரர் டிவிஎஸ் டிராவல்ஸ் பானா கொசவப்பட்டி என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக வைத்த அன்புள்ளங்கள் பானா கொசவப்பட்டியைச் சேர்ந்த we Gnanakrishnan, we Gopalakrishnan, we Kannan குடும்பத்தார்கள் இந்த நாடகத்தை வைத்துள்ளார்கள். அன்புள்ளங்கள் எந்த காரியத்தை நினைத்து வைத்திருந்தாலும் அந்த காரியமாகப்பட்டது மந்தையில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகல தெய்வங்களின் அருளை பெற்று என்றுமே அவர்கள் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக திகழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். நன்றி நன்றி கலந்த வணக்கம். எல்லாத்து பேரும் சொல்லியாச்சுனே, இப்போ என் பேரை சொல்லிடுவான்.
ம் சொல்லியாச்சு. உன் பேர?
ஏய் தம்பி, உன் பேரெல்லாம் எவன் கே போ உள்ள போ.
இல்லை நான் தெரியும்
போ போ உள்ள போ. டான்ஸ் கால் புள்ளி வெளிய விடு.
என்னது அங்கே போய் தாண்டி நீ இழைச்சி போய் கிடக்குற. ஒரு விஷயம் தெரியுமா?
டேய் நீ கருக்குனது போ, உள்ள வாடா போதும்.
ஏய் ஏழை அரிப்படுத்த மாட்டேன் ஏழை.
நீ போடு வாடா, நீ போ, அப்படி பொழந்து தள்ளிட்ட ஒரே தள்ளு.
இந்த பிள்ளை எப்போ பார்த்தா குண்டி பொறுத்தவ சும்மாவே இருக்க மாட்டா ஐயா.
போடு போடு வாடா உள்ள.
ஏழை
நான் ரெடி ஆயிட்டேன்.
இப்பிட்டுத்தல்ல யாழு ரெண்டு சுத்தி அத்த ஜோட்டா.
உன் பேர ஊர்ல வேண்டாம்.
ஏ செத்த பொருளை பேரை சொல்லிட்டு வரேன்.
ஏய் போது வாடாடா.
தம்பி ஓய் டான்ஸ் பிள்ளை உள்ள போடா போடா உள்ள போடா.
இங்கே பாருல, என்னடா மரியாதை தே இது இருக்க இருக்க. ஏ பேர நான் என்னடா தப்பு செஞ்சேன் உள்ள போறதுக்கு? இனி அடிக்க வர்றாங்க, ரவுடி பள்ளிகளை பூரா கூட்டி வந்திருக்கிறாங்க.
தம்பி, உன் பேர் உனக்கு தெரியாது
ஏய்
ஏ நீ தான் முதல் சொல்லிட்டு வந்தேடா
உங்களுக்கு? ஏய்,
என்னன்னு
கோம்பளை வந்துட்டு.
வெளியே வரும்போது என்ன பாட்டு பாடிட்டு வந்த?
கோமாளி பாட்டு
அப்ப நீ கோமாளி தெரியுமில்ல உங்களுக்கு?
போட்டிருக்கிற வேஷம் கோமாளி.
சரி,
எனக்குன்னு எங்கள் அப்பா அம்மா ஒரு பேர் வச்சிருப்பாங்கல்ல.
அது இப்ப அவங்க எதை கேட்டாங்களா?
ஏன்டா பொம்பளை பிள்ளை பேரை சொன்னேன் இவர் பொம்பளை பொம்பளை பாட்டு கொஞ்சம் பாடினார். என் பேரை சொல்கிறப்ப எரியுது உனக்கு. பேரை சொல்லிக்கிறேனே ப்ளீஸ்.
சரி பாடி தொலை.
என்ன தொலையா?
பாடு பாடு.
என்னமோ உனக்கெல்லாம் எரிச்சலாக இருக்குது என் பேரை சொன்னா. சரி இருக்கட்டும்.
சரி வேறு
இவருங்க மடையில்
ஏ குமரேசா,
ஏழை உனக்கு என்னல பேரை சொல்ல விட்றாங்களே, எத்தனை இடைஞ்சல் எனக்கு பாரு. ப்ளீஸ் அமைதியா இருங்க ப்ளீஸ். இவருங்க மடையில்
ஆ
நாளைக்கு மதுரை புடுங்குற ஒரு என்ன ஊரா?
ஊம்பூர் கூம்பூர் கூம்பூர்
கூம்பூரா?
ஏய், வர வர உனக்கு செவிட்டு
எனக்கு வேற மாதிரி கடிச்சு விட்டுருங்க, சொல்லாதீங்க. பேரை சொல்லிக்கிறேன். கட்டையை கொண்டு போய் வடமதுரையில் அடக்க வச்சிருவோம்டா.
வெளியே சொல்லாத.
இவருங்க மடையில்
போச்சு.
மேடை தான் அது.
என்ன அத்தனை சகனமே சரியில்லையே.
ப்ளீஸ். காலையில் ஒரு கட்டிங் வாங்கி தரேன், பேசாம.
அப்படியா?
ஆ சத்தியமா.
சத்தியமா? சரி,
அன்னைக்கு எப்படி அமைதியாடுற ப்ளீஸ்.
எப்படி எங்க
இவ் சத்தம் போடாதீங்கிற அப்புறம் பாப்பா எங்கே நோங்க வாயை பாரு. எங்கள் அப்பா தான் கிழிஞ்சு போன மாதிரி பிரசாட்டம். சத்தம் வரக்கூடாது.
மாமா?
இவருங்க மடையில்
ஏய், என்ன வேற கட்டல வருது
ஏ என்ன உன் பேரை சொன்னா விரவு கட்டல வருது.
என் பொண்டாட்டிட்டு கொடுத்தா கடையில் அர்ப்பணிச்சுக்குவா.
ஆமா, அப்புறம் எதா இருந்தாலும் வாங்கி வச்சுக்குவிய.
நான் எது வந்தாலும் கவலைப்படுறதில்ல. மேடைக்கு கல் வந்தாலும் அதையும் சேர்த்து வைப்பேன்.
ஆ அப்புறம் வேணும்ல.
வீடு கட்டா எல்லாம் சேர்த்து வச்சுக்குவேன்.
ஆ
செருப்பு வந்தாலும் சேர்த்து வைப்பேன்.
ஏய்
செருப்பு கடை வச்சிருவேன். நான் எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. பேரை சொல்லிடுவோம்.
மாறு வருது, மாறு விளக்கு பாரு.
ஆ மாறா நீ இழைச்சு இன்னும் அந்த இதை விட்டு போகல பாரு. இவரங்க மடையில் சிரிப்பு நடிகராகவும் இது எனக்கு ஆபத்தா தெரியுது, வேண்டாம். இவரங்க மடையில் சிரிப்பு நடிகராகவும் மற்றும் பல வேடங்களில் வேடந்தாங்கி நடிக்க இருப்பது இளமனத்தைச் சேர்ந்த எஸ் எம் குமரேசன். பாரு, இலை வீட்டில் உட்காந்தது மாதிரி உட்காந்துருக்கிறது. அண்ணே வெடிக்காரண்ணே, அர்ஜுனண்ணே, தம்பி வினோத்தா,
என்ன பேர் சொன்ன?
மாமா?
ஆ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மகேஷா,
ஏய் நீ தான் நீ தான்
அங்கே மண்டையில் மசுரெல்லாம் அதை போட்டு தடவிட்டு கிடக்குறேன்.
தம்பி, நீ சத்தம் போடாம இருக்குன்னு சொல்லி அதனால சத்தம் போடாம இருக்க.
ஓ, நான் சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லாம அமைதியாக இருக்கிறீங்க.
ஆமா
இல்லை, எல்லாத்துக்கும் பாடுனீங்களே, எனக்கு ஒரு பாட்டு பாடலாம் இல்லையா?
என் பேர் சொல்லிட்டியா?
ஆ இளமனத்து குமரேசன்.
என்ன பேரு? இளவெடுத்தானா?
இளவெடுத்தாங்க, இளவெடுத்தா இல்லையா? இளமனத்தேன்,
இளமனத்தா?
எம்
இளமனத்தேன் வம்புழுத்தேன்,
ஏய், இதான் வம்புழுச்சு.
ஏய் ஏய் இளமனத்தேன்
ஏய்
வம்பு இழுத்தேன்.
அப்படி சொல்லியா? என்ன வம்புழுத்தேன் வம்புழுத்தேங்கிற?
சேக்கு சேர்த்து சொல்லாத, தனித்தனியா. வெட்டிக்காரனே நல்ல பாட்டு ஒன்று பாடுங்க.
ஹலோ.
மாமா, நாங்க எப்பவுமே எங்க பப்பனுக்கார பார்த்தோம்னா
ஆ ஆ ஆ
ஆ பேரும் புகழுமா?
எங்களுக்கு மரியாதை செஞ்சுதான் பழக்கம்.
ஆ
ஆமா.
ஏன் பிறந்தாய்?
இருங்க, என்னமோ என்னப்பா மரியாதை உண்டா?
ஏய், உனக்கு தான் மரியாதையே.
ஏய், இது என்ன மரியாதை?
மாமா, இது எப்பயுமே நாங்க செய்யற மரியாதை, வாங்கிக்க.
வாய்
ஆமா, எங்களுக்கு எப்பவுமே தான் பழக்கம்.
வாரியா வாரியா, குளிருக்கு நல்லா இதமா இருக்கு.
எத்தனை போட்டாலும் சங்கத்துக்கு வழிதான் கடைசி.
வீதியிலே என் சாமி போகிறதா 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 மன்னவரே போகிறதா ஆசை மன்ன போகிறதா வெண்டிரதோ என் சாமி உட்காரதா உட்காரதா சாலையிலே என் சாமி போகிறதா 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 மன்னவரே போகிறதா ஆசை மன்ன போகிறதா அங்க சங்கரதா என் சாமி உட்காரதா உட்காரதா.
ஓ ஜெயா.
ஏய், எடுக்கலாமா வேணாமா கேளுறாமா.
எப்ப
தம்பி வேலுசாமி பாட்டு பாடு.
ஏய் தம்பி, அங்க மைக்கில் பேசு. என்னது? ஓ, இதே புரியல
யாரையா
தம்பி.
பாட்டு பொண்ணு பாடு.
எங்க ஒரு பாட்டு ஒன்று பாடு. ஏய், அதுக்கு நாங்க வந்திருக்கிற ரங்கசாமி,
ஹே
நாகராஜு, ரங்கு.
ஏய், வாயில என்ன உன் பழமா?
பழம்
எப்படி மாமா எங்க ஊர் மரியாதை?
இங்க
என்னடா என் சின்னமே,
ஏய் குமரேசு, ஏய் குமரேசு, இப்படி செய்யு,
சரி இருக்கட்டும். எவனோ பீடி குடிக்க, யார் யா மேலே பீடி குடிக்கிறாள்?
இப்படி செய்யு, இப்படி செய்யு, அங்கிட்டு அங்கிட்டு செய்யு.
எனக்கு என்ன ரஜினி மாதிரி ரஜினி. அட படுவா இப்போ ஊதுபத்தியை கொளுத்தி.
ஏப்பா
அர்ஜுனனே இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏய் நாங்களே சொன்னேன்.
காலையில் சட்னி வைக்க என் பொண்டாட்டி தேங்காய் கேட்டான்.
சரி
காலையிலக்கு ஆட்டோவுக்கு போடுறதுக்கு மாலை வேணும்.
ஆ சரி
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்மளையெல்லாம் தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் வெளி மாநிலங்களுக்கு அறிமுகம் செய்யக்கூடிய யூடியூப் சேனல் நாடக மீடியா யூடியூப் சேனல் அன்பண்ணா பாலண்ணா அவர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கிற பிள்ளையை சந்திக்கணும்.
ம்
இரு வாழைப்பழத்தை வாங்கிக்கிறேன்.
அடையா
கொடுத்ததை வீணாக்கப்படாதியா, காசு போட்டு வாங்கிட்டு வந்தது போலாமே.
ஆட்டுக்கு தலை வெட்ட காட்டுக்கு நான் போனேன்.
ஆட்டுக்கு தலைவன் காட்டுக்கு ராமன்,
குரங்குகிற பொருங்குது எங்க ஆள குரங்குகிற பொருங்குது.
ஆட்டுக்கு தலைவன் காட்டுக்கு ராம், குறைக்கு குறைக்குது காலை குறைக்கு குறைக்குது.
ஆட்டுக்கு தலை வெட்ட காட்டுக்கு நான் போனேன். குரங்குகிற பொருங்குது எங்க ஆள குரங்குகிற பொருங்குது.
டேய் டேய்
ஏய் மெல்ல ஏய்
வாயில போட்டு குடுறா, வாயில போட்டு குடுறா, வாயில போட்டு.
போடா.
ஏய், அவனை கல்யாணத்துக்கு பின்னாடி கூட்டி போடா.
டேய் டேய். ம்
Hello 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 hello.
hello.
அருமையான ஒளிபெருக்கி.